ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவில் வேலை செய்யும் நண்பர்களுக்காக சில முக்கியமான தகவலாம் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதாவது சவுதி அரேபியாவில் வேலை செய்கிறவங்க இப்போ விசிட் விசாவில் இருப்பீங்க. இப்போ சப்போஸ் உங்களுடைய ஐடி ப்ரூஃப் வந்து ஏதாவது உங்ககிட்ட வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போக மறந்துட்டீங்கன்னா, அதாவது டிஜிட்டல் விசிட்டர் கார்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் அப்சர்லேயே வந்து ஈஸியாக வந்து டவுன்லோடு வந்து செய்ய முடியும். அப்சரில் வந்து இப்போ ஜஸ்ட்டு கூகுளில் போய் நீங்கள் absher dot com அப்படின்னு டைப் செய்தாலே இந்த மாதிரி உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதில் வந்து உங்களுடைய பார்டர் நம்பர், பார்டர் நம்பர்னால் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் சவுதி அரேபியாவுக்கு வரும்பொழுது சவுதி அரேபியா ஏர்போர்ட்டில் வந்து ஒரு டென் டிஜிட்டில் அரபிக்கில் எழுதுவாங்க, அதுதான் பார்டர் நம்பரு. ஸோ அந்த பார்டர் நம்பரை வந்து இதில் என்டர் பண்ணிவிட்டு டேட் ஆஃப் பர்த்தை வந்து என்டர் பண்ணிவிட்டு இதில் உள்ள அந்த கோடை அடிச்சிங்கன்னா, சர்ச் கொடுத்தீங்கன்னா டிஜிட்டல் விசிட்டர் கார்டு வந்து வந்துடும். இதை நீங்கள் வெளில எடு வெளில போகும்போது ஷோ பண்ணிக்கிற முடியும். அதே மாதிரி வந்து இப்போ சவுதி அரேபியாவில் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட்டோடைய இன்ஃபர்மேஷனை, இப்போ passport வந்து ரினியூவல்லாம் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த இன்ஃபர்மேஷனை வந்து absher மூலமாக நீங்கள் அப்டேட் வந்து பண்ண முடியும். அப்சர்லேயே வந்து இப்போ iqama ஹோல்டர் இருப்பீங்களே, உங்களுடைய ஐடி பாஸ்வேர்டெல்லாம் இதில் வந்து லாகின் பண்ணி அதில் மை சர்வீசஸில் போய் நீங்கள் அது பாஸ்போர்ட்டை வந்து அப்டேட் பண்ண முடியும். இது வந்து அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை அப்டேட் பண்ணலாம். இந்த மாதிரி அப்டேட் பண்ணுறவங்க வந்து உங்களுடைய வயலேஷன் உங்கள் மேலே எதுவுமே இருக்கவே கூடாது. டிராஃபிக் வயலேஷனாக இருக்கட்டும், எந்த ஒரு அபராதம் எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து சவுதி அரேபியாவுடைய போக்குவரத்து துறை தரப்பில் வந்து பல்வேறு நடவடிக்கைகள்லாம் வந்து தொடர்ந்து எடுத்துகிட்டு வர்றாங்க. அதாவது வாகனங்கள் வந்து நிறுத்துவதற்கான உரிய இடம் இருக்கும், அந்த இடத்துல மட்டும்தான் வாகனத்தை நிப்பாட்டணும். நம்ம இஷ்டத்துக்கு நிப்பாட்டிட்டு வந்து போகக்கூடாது. அந்த மாதிரி வந்து முறைகேடான சம்பவங்களில் ஈடுபடுபவர்களுக்கு நூற்றி ஐம்பது ரியாலெல்லாம் அபராதம் விதிக்கிறாங்க. அதே மாதிரி இப்போ குழந்தைகள்லாம் வந்து அழைத்து செல்கிறீங்க அப்படின்னா குழந்தைகளை தனியாக வந்து காரில் வந்து விட்டுட்டு போகிறீங்கன்னா முந்நூறு முதல் ஐநூறு ரியால் வரையும் கூட அபராதம் வந்து விதிக்கப்படுகிறது. சவுதி அரேபியாவில் வந்து இப்போ வேலைவாய்ப்பு வந்து ரொம்ப அதிகமாக வந்து இருக்கிறது. குறிப்பாக வெளிநாட்டவர்களுக்கு அதிகமான வேலைவாய்ப்புகள்லாம் வந்து இருக்கிறது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அதாவது கடந்த ஆண்டை ஒப்பிடும் பொழுது இந்த ஆண்டு தொடக்கத்தில் வந்து முதல் காண்டில் வந்து அதிக வேலைவாய்ப்பை வந்து சவுதி அரேபியா வந்து வழங்குகிறது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இப்போ சவுதி அரேபியாவிற்கு புதுசாக வந்து நீங்கள் வந்து வேலைக்கு வர்றீங்க அப்படின்னா, அதாவது இப்போ உங்களுக்கு வந்து iqama வந்து ப்ரொவைட் வந்து பண்ணுவாங்க. அதாவது உங்களுக்கு அதை எப்போ ப்ரொவைட் பண்ணுவாங்கன்னா, இப்போ நீங்கள் சவுதி அரேபியாவிற்கு வருகை புரிந்து உங்களுக்கு மெடிக்கல் டெஸ்ட்லாம் வந்து இருக்கும். அந்த மெடிக்கல் டெஸ்ட்லாம் நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு iqama வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. அதே மாதிரி சவுதி அரேபியாவிற்கு வருகை புரிந்து உங்களுக்கு வந்து ஒரு மூன்று மாதங்கள் வரையும் நீங்கள் வந்து சரியாக வேலை செய்கிறீங்களா இல்லையா அப்படின்றதெல்லாம் வந்து நிறுவனம் தரப்புலேருந்து கண்காணிப்பாங்க. அவங்களுக்கு வந்து நீங்கள் ஃபிட் இல்லை அப்படின்னா சவுதி அரேபியா தரப்புலேருந்து உங்களை திரும்ப அனுப்புவதற்கும் அவங்களுக்கு வந்து உரிமை வந்து உண்டு அப்படின்றதையும் தெரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி இப்போ நாங்கள் இந்தியாவில் வந்து காம்கா மெடிக்கல் வந்து பண்ணிட்டோம், சவுதி அரேபியாலையும் மெடிக்கல் பண்ணுவாங்களன்னா கண்டிப்பாக வந்து மெடிக்கல் வந்து உண்டு அப்படின்றதையும் தெரிஞ்சுக்குங்க.
அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ சவுதி அரேபியாவில் வேலை செய்பவர்களுக்கு சவுதி அரேபியாவுடைய நிறுவனங்கள் வந்து சரியான முறையில் சம்பளங்கள்லாம் வந்து தருகிறதா இல்லையா அப்படின்றத சவுதி அரேபியாவுடைய மனிதவள மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சகம் தரப்புல வந்து கண்காணிக்கிறாங்க. இப்போ அதாவது சரியான டயத்துக்கு வந்து சம்பளம் வந்து தராத நிறுவனங்கள் மீது அதாவது சவுதி அரேபியா தரப்புல வந்து தொடர்ந்து வந்து நடவடிக்கைகள் வந்து எடுத்துகிட்டு வர்றாங்க. அதாவது நிறுவனங்கள் வெளிநாடு தொழிலாளர்களுக்கு சரியான முறையில் சம்பளங்கள் வழங்குகிறதா இல்லையா என்பதையும் சவுதி அரேபியா தொடர்ந்து வந்து கண்காணித்து கொண்டிருக்கிறது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக இப்போ சவுதி அரேபியாவில் வந்து உங்களுடைய passport வேலிடிட்டி வந்து நீங்கள் வந்து அதாவது எக்ஸ்பைரி ஆகிறதுக்கு முன்னாடியே கரெக்டாக வந்து நீங்கள் ரெனியூவல் வந்து செய்வது தான் சிறந்தது. ஒரு ஆறு மாதம் வேலிடிட்டி வந்து உங்களுக்கு இருக்கும் பொழுது, ஒரு வருஷம் வேலிடிட்டி இருக்கும் பொழுது அதை ரெனியூவல் செய்ய தொடங்குறது தான் வந்து ஒரு சிறந்த ஒரு அம்சமாக இருக்கும். இப்போ ரெனியூவல் நீங்கள் செஞ்சுட்டிங்கன்னா அந்த absher வலைதளம் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து உங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்டை வந்து நீங்கள் கொடுத்து நீங்கள் இதிலே வந்து ரெனியூவல் வந்து செய்துக்கலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி இந்த absher வலைதளம் வந்து நிறைய சர்வீசஸ் வந்து தொடர்ந்து வந்து வழங்கி கொண்டே இருக்கிறது. இதில் எக்கச்சக்கமான சர்வீசஸ் வந்து இருக்குது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்குங்க. அடுத்ததாக இப்போ சவுதி அரேபியாவில் வேலை செய்யும் இந்தியர்கள் வந்து ஏதாவது வந்து பிரச்சனைகளை எதிர்கொண்டால் இப்போ சம்பளங்கள் வந்து உங்களுக்கு சரியாக தராமல் இருப்பாங்க, இல்லைன்னா இப்போ எக்ஸிட் வந்து கொடுக்காம இருப்பாங்க, இல்லைன்னா நீங்கள் உங்களுக்கு ஒரு சொ வேலை சொல்லி கூட்டு வந்திருப்பாங்க, சவுதி அரேபியாவில் ஒரு வேலை சொல்லிகிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி ஏதாவது சிரமங்கள் பிரச்சனைகளை வந்து எதிர்கொண்டீங்கன்னா உங்களுக்கு ஐடி இக்கமாகவே வழங்காமல் இருப்பாங்க, இல்லை ஊருக்கு செல்கிற ஏதாவது பிரச்சனை இருக்குது, இல்லை சம்பளங்கள் வந்து ரொம்ப வந்து சொன்ன சம்பளத்தோட குறைவாக ச தராங்க, இல்லை நிறைய பெண்டிங் அமௌண்ட்டு சேலரிலாம் இருக்குது நான் மாத கணக்கில் அப்படின்னா இந்தியர்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இந்திய தூதரத்தை வந்து தொடர்பு செய்கிறது வந்து சிறப்பான ஒரு அம்சமாக இருக்கும்.